எல்லாருக்கும் வணக்கம். நான் நிமல் ராகவன். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணியில் இருக்க நாடியம்ங்கிற கிராமம். 2018 கஜா புயலுக்கு பிறகு நீர்நிலைகள் சீரமைக்கும் பணிகள் ஆரம்பிச்சுட்டு இருக்கோம், வேலைகள் பார்த்துட்டு இருக்கோம். எதனால இந்த நீர்நிலைகள் சீரமைக்கும் பணிகளுக்குள்ள வந்தேன் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம்னு சொல்லுவாங்க. ஆனால் கடந்த ஒரு 25-30 வருஷமா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க பேராவூரணி அப்படிங்கிற பகுதியும் பட்டுக்கோட்டைங்கிற பகுதியும் இந்தியாவிலேயே அதிக அளவு தேங்காய் உற்பத்தி பண்ற இடமா மாறிடுச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, கஜா புயல்னு ஒரு புயல் 2018 வருது. அந்த புயலுக்கு முன்னாடி எங்களுக்கு பெரிய அளவுல எந்த பாதிப்புமே நாங்கள் பார்த்ததில்லை. சுனாமி வந்தப்போ கூட எங்க பகுதியில் இருக்க கடல்லாம் உள்வாங்கி இருந்ததுதான் தவிர கடல் சரியாக தான் இருந்தது. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. பெருசாக புயல்னாலையும் வெள்ளம்னாலையும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே எங்களுக்கு வராமல் இருந்துச்சு 2018 வரைக்கும். நான் 2018 வரைக்கும் நான் துபாயில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். வேலை பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு லீவுக்காக இங்கே வந்திருக்கப்போ தான் இந்த புயல் ஒன்று வந்துச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு கொஞ்சம் வெளி கனெக்ட் எல்லாம் வந்து இந்த நெடுவாசல் போராட்டம், ஹைட்ரோ கார்பன் போராட்டத்திலிருந்து இருந்துச்சு. அந்த நெடுவாசல் ஹைட்ரோ கார்பன் ப்ரொடெஸ்ட், அந்த சேவ் நெடுவாசல்ங்கிற ஹேஷ்டேக் வந்து நான் தான் பண்ணி அந்த உலக அளவுல மக்களை திரட்டி அங்கே அந்த ஃப்ராக்கிங்னா என்ன அப்படிங்கிறது வந்து எங்க பகுதியில வந்து பேசு பொருளாக்கி நிறைய பேர் அதுக்குள்ள வர வச்சு சென்ட்ரல் மினிஸ்டரோட இது வரைக்கும் கொண்டு போயிட்டு அவங்களோட அந்த தர்மேந்திர பிரதான் சாரோட இது எல்லாமே ரெடி பண்ணி டாக்குமெண்டேஷன்லாம் ரெடி பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஆஃப் பண்ணதுல ஒரு டாப் ஒரு 5 கோர் மெம்பர்ஸ்ல நானும் ஒருத்தனா இருந்ததுனால எனக்கு உலகளாவிய அளவுல இருக்க தமிழ் டயஸ்போராஸ், வெளியில இருக்க தமிழ் சங்கங்கள், அப்புறம் இந்த சமூக ஆர்வலர்கள் கனெக்ட் இருந்ததுனால அவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கஜா புயல் வந்து பெரிய பாதிப்பு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்க யாருமே பெருசா நம்பல. நான் யார்கிட்ட சொன்னாலும் யாருமே பெருசா ரியாக்ட் பண்ணல. நான் என்ன பண்ணேன், லீவ் ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு அங்கே ஊர்ல தங்கி இருந்துட்டு இருந்தேன். நாங்க நினைச்சதை விட பெரிய பாதிப்பு கொடுத்தது. இப்போ எங்க வீடெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தென்னந்தோப்புக்குள்ளதான் இருக்கும். எங்க பெரியப்பா வீடு, மாமா வீடுலாம் ஒரு 500 மீட்டர் 600 மீட்டர்ல இருக்கும். நார்மலான நாட்கள்ல அவங்க வீடெல்லாம் தெரியவே தெரியாது பார்த்தா. ஸோ அந்த புயல் அடிச்சு முடிஞ்சிட்டு காலையில விடியுது, வெளியில வந்து பார்த்தா எங்க பெரியப்பா வீடு வந்து ஈஸியா தெரியுது. அந்த அளவுக்கு எவ்வளவு மரம் இருந்துச்சோ 80 விழுக்காடுகள் மரங்கள் விழுந்துருச்சு. எங்க பெரியப்பா வீட்டுக்கு போறேன். எங்க பெரியம்மா வந்து வாசல்ல உட்காந்து நெஞ்சில உட்காந்து அடிச்சுட்டு அழுதுட்டு இருந்துச்சு, தம்பி எல்லாம் போச்சுடா போச்சுடா அப்படின்ட்டு. நான் இப்போ சொல்றது என்ன அப்படின்னா, அந்த பேராவூரணி பட்டுக்கோட்டை பகுதிகளில் இருக்க 80 விழுக்காடு மக்கள் பெருவாரியா அந்த தென்னை விவசாயத்தை நம்பிதான் இருக்காங்க. கோடிக்கணக்கான மரங்கள் விழுந்துச்சு. ஸோ அதுல இருந்து எப்படி மீண்டு வர போறோம் அப்படிங்கிறப்போ இந்த ரிலீஃப் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கப்பவே இன்னொரு செய்தி வந்துச்சு. என்னன்னா, காவிரி கடைமடை பகுதியில கிட்டத்தட்ட 110 TMC தண்ணி வந்து கடலுக்கு போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. கடலுக்கு வந்து தண்ணி போகணும், ஆனா ஒரு அளவு தான். இந்த 110 TMCனா என்ன அப்படின்னு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்துச்சு. சென்னை பெங்களூர் மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டிக்கு தேவைப்படுற 10 to 15 வருஷம் தண்ணி. ஸோ அந்த மாதிரி செய்திகளோ இதுவும் பெருசா எதுவுமே டிவியில நம்ம பாக்குறது இல்லை, இந்த இதுல எதுவுமே நம்ம கேள்விப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல.
நம்ம பார்க்குற செய்தி, கேட்குற செய்தி எல்லாமே என்னவா இருந்துச்சுன்னா, பக்கத்துல இருக்க கவர்மெண்ட்டுக்கும் நம்ம கவர்மெண்ட்டுக்கும் தண்ணி பகிர்ந்துக்கிறதுல சண்டை, அந்த விவசாயிகள் இங்க தண்ணி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா அந்த தண்ணி இங்க என்ன ஆகுதுன்னு பாக்குறப்பதான் இங்க இருக்க பிரச்சனைகள் புரிஞ்சுது. எங்க பகுதி பாத்தீங்கன்னா எங்களுக்கு காவிரியிலேருந்து மேட்டூர் வந்து, மேட்டூர்லேருந்து கல்லணை மூலமா, கல்லணை கால்வாய் மூலியமா எல்லா இடத்துக்கும் தண்ணி வந்துட்டு இருக்கு. சராசரி ஆண்டு மழையை விட எல்லா இடத்துலயும் மழையும் நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. பட் தண்ணி பிரச்சனைங்கிறது அங்க இருக்கு. ஏன் தண்ணி பிரச்சனை அப்படிங்கிற பாக்குறப்பதான் தெரிஞ்சது, அங்க இருக்க ஏரிகள் சரியில்லை, அந்த வாய்க்கால் குளங்களுக்கு ஆறு முகமாறிய வாய்க்கால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியுது. இதை தாண்டி நெற்களஞ்சியமா இருந்த இடம் தென்னை விவசாயத்துக்கு வந்ததுக்கு பெரிய காரணமும் இந்த தண்ணி ஒண்ணு அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வேலைகள் பார்த்துட்டு இருக்கப்ப நிறைய விஷயம் புரிஞ்சுது. சரி, ஃபர்ஸ்ட் ஒரு நீர்நிலை எடுத்து சரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பேராவூரணின்னு ஒரு ஊர்ல இருக்க அந்த பெரிய ஊரணி, அதான் அந்த பேர் காரணமே ஊருக்கு ஒரு 564 ஏக்கர் ஏரி. ஸோ அந்த ஏரியை நிறைய பேர் சேர்ந்து வேலை பார்த்து சரி பண்ணோம். 107 நாள் வேலை பார்த்து அந்த ஏரியை மீட்டெடுத்தோம். கவர்மெண்ட் சைடு வந்து ஒரு பட்ஜெட் கோட் பண்ணி வச்சிருந்த வந்து 4 கோடி ரூபாய். எங்களுக்கான செலவு வந்து 27 லட்சம் ரூபாய். ஸோ அங்கே ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் என்ன வேலை பார்த்தோம்னா 107 நாள் வேலை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 350 ஏக்கர்ல சீமை கருவேல மரங்கள் இருந்துச்சு. அது ஃபுல்லாக அழிச்சிட்டு அந்த ஏரியா முழுவதும் தூர்வாரி அதுக்கான கரைகள் ஒரு 8 கிலோமீட்டர் கரைகள் எடுத்துட்டு ஒரு 15 கிலோமீட்டர் வரத்து வாரிகள் சரி பண்ணி 5 குறுங்காடுகள் வச்சு அதில் ஒரு 6000 மரம் வச்சு ஒரு 8000 பனவிதை கரை வரை ஃபுல்லாக போட்டு எங்களுக்கு ஆன செலவு வந்து 27 லட்சம். இதுல கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு 6 மாசம் கழிச்சு அந்த ஏரி நிரம்புனதுக்கு அப்புறம் பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்ல ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. 350 அடியில இருந்த வாட்டர் லெவல் வந்து 50 அடிக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய தண்ணி வராத போர்லையும் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கிறப்போ அது வந்து பெரிய யோசிக்க வச்சுச்சு. ஒரு 30-35 வருஷமா இருந்த பிரச்சனை வந்து நம்ம பண்ண 107 நாள் வேலையினால மாறுது, நம்ம இதை ஏன் அடுத்தடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சதுதான். ஃபர்ஸ்ட் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆரம்பிச்சது, அப்புறம் புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம் அப்படின்னு போய் அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மாநிலங்கள், அப்புறம் அடுத்தடுத்த கண்ட்ரீஸ்னு போய் இது வரைக்கும் ஒரு 284 ஏரி குளங்கள், ஒரு 1780 கிலோமீட்டர் ஆறு வாய்க்கால்கள், இந்தியாவில் ஒரு 15 மாவட்டம் மாநிலங்கள், ஜம்முல ஆரம்பிச்சு இங்கே நம்ம தமிழ்நாடு வரைக்கும், தமிழ்நாட்டில் ஒரு 24 மாவட்டங்கள், அப்புறம் இலங்கை, ஆப்பிரிக்காவில் கென்யான்னு ஒர்க் போயிட்டு இருக்கு. இந்தியன் ஆர்மிக்கு நான் தான் கிரீன் அம்பாசிடர், இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு நான் தான் கிரீன் அம்பாசிடர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். தமிழ்நாடு வெட்லேண்ட் மிஷனுக்கு நான் தான் அம்பாசிடர். ஆப்பிரிக்காவில் ஒரு 7 கண்ட்ரீஸ்ல இப்போ ப்ராஜெக்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் இதை ஏன் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டோ எந்த ஒரு பின்புலமோ கிடையாது. என் கூட இருக்கிறது வந்து ஒரு 10-12 ஃப்ரெஷர்ஸ், இன்ஜினியரிங் முடிச்சு வேலை கிடைக்காத பசங்க என்னோட சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் அங்கே இருக்க ஃபார்மர்ஸ் இவங்க கூட தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ எங்களாலேயே ஓரளவு வேலைகள் பண்ண முடியுது அப்படிங்கிறப்போ ப்ரெஸ் கிளப் அவ்வளோ பேர் இருக்கீங்க, அவ்வளோ கனெக்ட் இருக்கு. நீங்கள் நினைச்சா நிறைய விஷயம் சரி பண்ண முடியும், நிறைய விஷயத்த மாற்ற முடியும். அதே நேரத்தில் இங்கே எத்தனை பேர் எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு தெரில. உங்கள் ஊரில் தண்ணி பிரச்சனைன்னு ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், எல்லாரும் சேர்ந்து சரி பண்ணலாம். நன்றி.
இந்த ப்ரெஸ் மீடியாவில் கலந்துக்கிட்டு உங்களோட இந்த நீர் வளத்தை பற்றி கொஞ்சம் எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதை கொஞ்சம் மக்களுக்கும் கொஞ்சம் நல்லதாக எடுத்து சொன்னீங்கன்னா நம்ம மீடியா மூலியமாக எல்லாருக்கும் கொஞ்சம் பரப்புறதுக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ஸோ உங்கள் அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்துங்க.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி நிகழ்வுகளில் இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு கௌரவிக்கிறது ஏன்னா மிகப்பெரிய பொக்கிஷம். எதனாலேனா மீடியா மூலமாக வர்ற செய்திகளில் மிக அதிகமாக வர்றது இந்த தண்ணி பற்றியும் வந்துட்டு இருக்கு. ஸோ இது மூலியமாக நம்ம பண்ணுற வேலைகளே கேள்விப்பட்டு நிறைய பேர் நம்மளை வந்து சேர்றது இந்த மீடியா மூலமாக தான். ஸோ அதனால் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிகழ்வுல நான் என்ன சொல்ல நினைக்கிறேன் அப்படின்னா, தண்ணி பிரச்சனைங்கிறது இல்லாத இடமே கிடையாது. தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல இருக்குது, தண்ணி இல்லாத இடத்துல இருக்குது. ஸோ அது எல்லாருமே சேர்ந்து தான் சரி பண்ணணும். இப்போ நாங்களும் அந்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். உங்கள் பகுதியில் இந்த பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக சரி செய்யலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி.